வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நடித்த முதல் படங்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஜெமினி கணேசன் பெண்ணின் பெருமை, எஸ்.எஸ். ராஜேந்திரன் பராசக்தி, எம்ஜிஆர் கூண்டுக்கிளி, ஏவிஎம் ராஜன் பார் மகளே பார், ஜெய்சங்கர் அன்பளிப்பு, ரவிச்சந்திரன் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, சிவகுமார் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, ஸ்ரீகாந்த் வியட்நாம் வீடு, வி.கே. ராமசாமி பராசக்தி, என்.எஸ். கிருஷ்ணன் பணம், தங்கவேலு பணம், சந்திரபாபு கண்கள், டி.எஸ். பாலையா அன்பு, குலதெய்வம் ராஜகோபால் ராஜா ராணி, ஏ. கருணாநிதி நான் பெற்ற செல்வம், சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் தூக்கு தூக்கி, டி.எஸ். துரைராஜ் திரும்பிப்பார், டி.ஆர். ராமச்சந்திரன் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, நாகேஷ் வளர்பிறை, சோ பார்மகளே பார், தேங்காய் சீனிவாசன் அஞ்சல் பெட்டி 520, சுருளிராஜன் அஞ்சல் பெட்டி 520, வெண்ணிற ஆடை மூர்த்தி அஞ்சல் பெட்டி 520, பக்கோடா காதர் பாசமலர், காத்தாடி ராமமூர்த்தி நிறைகுடம், ஐஎஸ்ஆர் நீலவானம், டைபிஸ்ட் கோபு எங்க ஊர் ராஜா, நீலு அருணோதயம், ஒய்ஜி மகேந்திரன் கௌரவம், ஜூனியர் பாலையா இளைய தலைமுறை, கவுண்டமணி ராமன் எத்தனை ராமனடி, எண்ணத்த கண்ணையா தூக்கு தூக்கி, ஒருவிரல் கிருஷ்ணாராவ் எங்க மாமா, நம்பியார் காவேரி, பி.எஸ். வீரப்பா காவேரி, பாலாஜி துளிவிசம், எம்.ஆர். ராதா பாகப்பிரிவினை, மனோகர் நல்ல வீடு, அசோகன் இல்லறஜோதி, ராமதாஸ் அறிவாளி, ஓஏ.கே. தேவர் நானே ராஜா, கே. கண்ணன் சபாஸ் மீனா, எம்.என். கண்ணப்பா மனிதனும் மிருகமும், கே.ஆர். ராம்சிங் மருதநாட்டு வீரன், எஸ்.ஏ. நடராஜன் மனோகரா, கள்ளப்பாட் நடராஜன் பராசக்தி, கே.பி. காமாட்சி பராசக்தி, இ.ஆர். சகாதேவன் கூண்டுக்கிளி, பிரேமானந்த் மன்னவன் வந்தானடி, செந்தாமரை சரஸ்வதி சபதம், எம்.ஆர்.ஆர். வாசு சொர்க்கம், S V. Rangarao Poongothai, Nagaiah Ethirparadhathu, S V. Subbaiah Mangaiyar Thilagam, P S. Venkatachalam Thookku Thookki, R. Balasubramanian Thookku Thookki, T. Balasubramanian Kaveri, M K. Radha Vanangamudi, Sahasranamam Parasakthi, V S. Raghavan Nenjirukkum Varai, Major Sundararajan Motor Sundaram Pillai, V. Gopalakrishnan Naane Raja, Calcutta Viswanathan Kavariman, P R. Panthulu Panam, M K. Mustafa Naane Raja, Karikol Raj Parasakthi, K. Vijayan Sivanthaman, Nageswara Rao Poongothai, N T. Ramarao Tenali Raman, Prem Nazir Paalum Pazhamum, Kamal Haasan பார்த்தால் பசி தீரும் படத்தில் சிறுவனாக, இளைஞனாக சத்தியம் திரைப்படத்திலும், ரஜினிகாந்த் ஜஸ்டிஸ் கோபிநாத் படத்தில், விஜயகாந்த் வீரபாண்டியன், பிரபு சங்கிலி, கார்த்திக் ராஜமரியாதை, சத்யராஜ் ஹிட்லர் உமாநாத், மோகன் கருடா சௌக்கியமா, தியாகராஜன் கருடா சௌக்கியமா, முரளி மண்ணுக்குள் வைரம், நிழல்கள் ரவி ஊரும் உறவும், பாண்டியன் வாழ்க்கை, பாண்டியராஜன் தாய்க்கு ஒரு தாலாட்டு, அர்ஜுன் முதல் குரல், விஜயகுமார் ஸ்ரீவலி படத்தில் சிறுவனாக, இளைஞனாக பாட்டும் பரதமும் படத்தில், ஜெய் கணேஷ் அண்ணன் ஒரு கோயில், ராஜீவ் துணை, செந்தில் லட்சுமி வந்தாச்சு, சின்னி ஜெயந்த் லட்சுமி வந்தாச்சு, சார்லி நாம் இருவர், வடிவேலு தேவர் மகன், ஜனகராஜ் இருமேதைகள், ராதா ரவி பரீட்சைக்கு நேரமாச்சு, மோகன் பாபு அண்ணன் ஒரு கோயில், டைகர் பிரபாகர் அமரகாவியம், சிலோன் மனோகர் அமரகாவியம், வினு சக்கரவர்த்தி சாதனை, Manivannan once more,
S S. Chandran Mridanga Chakravarthy,
Delhi Ganesh Sandhippu, Visu Ananda Kanneer.